ராஜ வாழ்க்கை வாழணும்னு ஆசை தான், எல்லாருக்கும் ஆசை தான். அதில் விருச்சக ராசிக்கு ரொம்ப ஆசை தான் ராஜ வாழ்க்கை. பொதுவாகவே ராஜ வாழ்க்கைன்னா எப்படி சார்? எனக்கு எதுவுமே வேணாம் சார், விட்டுருங்க, நான் தனியாக இருக்கிறேன், அதுதான் எனக்கு போதும். அதுவே ஒரு ராஜ வாழ்க்கை தான். நிறைய இடங்கள்ல பார்ப்பீங்க, புத்தரோட படம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க, எந்த அலுவலகத்திலேயாவது புத்தருடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அலுவலகங்களில், வீடுகள்லையும் சில இடங்கள்ல ரூமில் புத்தரோட படம் ஹாலில் வச்சுருந்தீங்கன்னா உங்களை மீறி உங்களுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வரும். உங்களுக்கு ஒரு பெரிய கோபமே இருந்தாலும் அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிரும். இது உண்மை. நான் புத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு புத்தருக்கு வந்து இதெல்லாம் சொல்லலை, இது நல்லா தெரிஞ்சுக்கணும். புத்தருடைய படம் ஒரு இடத்துல இருந்ததுன்னா நமக்கு இருக்கிற வன்மம், கோபம் ஆட்டோமேட்டிக்காக அதுதான் மாயை, அந்த அதுதான் வைப்ரேஷன். அந்த மகரிஷி வந்து புத்த மகரிஷியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆன்மாவுடைய பவர் அதுதான். அப்ப இந்த ராஜ வாழ்க்கையானது விருச்சக ராசிக்கு ஆரம்பமாகுது அப்படின்னா முதல்ல அவங்க தனிமையை என்னைக்கு விரும்புகிறாங்களோ அப்ப ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகும். அவங்க இண்டிவிஜுவலா தனிமையை விரும்ப ஆரம்பிப்பாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாரும் அவங்கவுங்க முடிவை எடுத்துக்குங்க, நான் என் முடிவை எடுத்துக்கிறேன், நான் உங்களுக்குள்ள வரல, நீங்க எனக்குள்ள வர வேண்டாம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடை விட்டு விலகும் பொழுது விருச்சகத்திற்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். அதே இந்த வீட்டில் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும், இந்த வீட்டில் என் பேச்சை தான் நீ கேட்கணும் அப்படின்னு விருச்சக ராசி முடிவெடுக்கும் போது அவங்களுக்கு ராஜ வாழ்க்கை நடக்காது. அவங்க பந்தியில் பருமாற அளவாக தான் இருப்பாங்க, சேவகர்களாக தான் இருப்பாங்க, தளபதிகளாக தான் இருக்க முடியும். இன்னொருத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருங்க, நீங்கள் பெரிய ஆளாக இல்லை. இன்னொன்று, இந்த ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு மூணு விஷயம் தேவை. வார்த்தைகளில் மிகவும் கவனம் தேவை. வார்த்தைகளில் மிகவும் கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீசம், அதனால என்ன பேசுறோன்னு தெரியாது, யாருக்கு எப்போ சப்போர்ட் பண்றோன்னு தெரியாது. சில நேரங்களில் தப்பா சப்போர்ட் பண்ணிடுவோம். சில நேரங்களில் நம்மளுடைய வார்த்தைகளால் நம்மளுடைய வளர்ச்சியை கீழே இறக்கிடுவோம். ஹைஃபையாக யோசிங்க. பெரிய மனுஷங்கள்ட்ட பெரிய மனுஷங்களாகவே பேசுங்க, சின்ன மனுஷங்கள்ட்டையும் நீங்கள் பெரிய மனுஷங்களாகவே பேசுங்க. உங்களை உயர்த்தி காட்டுங்க. உங்களை எந்த காலத்திலையும் உங்களுக்கிட்ட இருக்கிற மைனஸை வெளியிலேயே காட்டாதீங்க. விருச்சக ராசிக்கு நான் கொடுக்குற ஒரு எச்சரிக்கை இதுதான். உங்கள் கான்ஃபிடென்ட் பவர் குறையவே குறையாது. யாருக்கிட்டையும் போய் எனக்கு எதுவும் வரல சார், நடக்கலை சார், கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. விருச்சக ராசி நல்லா இருக்க சார், பத்தோட இப்போ பதினொன்று கூட போயிட்டுருக்கு சார் அப்படி கூட சொல்லலாம். இல்லை சொல்லாமல் இருங்க. நீங்கள் நடக்கிற கம்பீரம், வர்ற ஸ்டைலு உங்களை உயர்த்தும்.
இவ்வளோதான் உங்களுடைய லைஃபே, அதுதான். அது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டும் போது கடவுள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. நீங்கள் மானசீகமாக முருகப்பெருமானை கையில் வச்சுங்க. நான் நிறைய பதிவில் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. சித்தர்கள் யாராவது கையில் வச்சுங்கன்னு, சாமியார், குருமார்கள், உங்களுக்கு குரு, இவர் எனக்கு ஒரு நல்ல குருங்க, அவரை நான் குருவாக ஏற்றுக்கிறேன். குருனா நீங்கள் நினைக்கிற மாதிரி தாடி வச்சுக்கிட்டு கமண்டலம்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும்லாம் கிடையாது. போகிற போக்கில் ஒரு வார்த்தை நமக்காக ஒன்று சொல்லுவான் பாருங்க, அவனும் குரு தான். நமக்கு யார் வழிகாட்டுறாங்களோ அவங்கெல்லாம் குரு. குரு பின்னாடி போகணும், குருவுக்கு முன்னாடி போகக்கூடாது. குருவை பின்பற்றணும், அவ்வளவுதான். குரு சொல்கிறத கேட்கணும். அப்படி ஒரு குருவை உற்பத்தி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். முருகனை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க. பெருமாளுக்கும் விருச்சிக ராசிக்கு ஒரு நெருக்கம் உண்டு. நீங்கள் அதனால் இந்த சுவாமி, சித்தர்கள், முருகன், பெருமாள் இவங்க மூணு பேர்கிட்ட முறையிடுங்க. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை உண்டு. இந்த ராஜ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ரெண்டு விஷயம், உங்களுக்குள்ள ஒரு தாட் உருவாகும். எது உருவானாலும் உங்கள் ஜாதகத்தில் அது இருக்குன்னு அர்த்தம். அந்த ஜாதகத்தை ரெனிவல் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் நிறைய தோற்றுருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், வருத்தப்பட்டிருக்கலாம். இப்போ ரொம்ப ஸ்டக்காகி அப்படியே தள்ளாடி நிற்கலாம். சாமி இப்போ எனக்கு எல்லாமே நின்று போயிட்டு சாமி, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறேன், என் பிஸ்னஸில், என் வேலையில், என் வீட்டில் நான் நினைக்கிற விஷயம் நடக்கலை, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, நான் நல்லா இருந்த ஆள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தை ரெனிவல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. குலதெய்வத்துக்கிட்ட உங்கள் ஜாதகத்தை ஒப்படைங்க. அப்புறமா ஜாதகத்தை எடுத்து ஒரு இடத்துல பாருங்கள், ஜாதகம் புதுப்பிக்கப்படும். அந்த ஜாதகத்தில் அப் முன்னாடி இருந்த எல்லா குறையும் மாறிடும். ஆனால் குலதெய்வத்திட்ட போய் மன்னிப்பு கேட்டு ஜாதகத்தை ஒப்படைக்கணும். நான் என்ன பாவம் பண்ணாலும் என் குடும்பத்தை பாதிக்கக்கூடாது, நான் என்ன பாவம் பண்ணாலும் அது என்னை இனிமேல் தீண்டக்கூடாது, எல்லா பாவத்தையும் என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பாவம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். ஒருத்தர் பாவமே பண்ணலைன்னார். சரிங்க, என்னய்யா நீ வேலை பார்க்குற அப்படின்னு. நான் நல்ல பேச்சாளருங்க. ரைட்டு. ஐயா நீ பேசி எத்தனை பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கும் தெரியுமா? அப்போ அதுலேயும் ஒரு பாவம் இருக்கியா அப்படின்னு. ஆமாங்க, எஸ். எல்லாரும் அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. இப்போ யூடியூப்பில் நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்காருன்னா அந்த இடத்த விட்டு எழுந்து போக முடியாது. அப்படியே போகிறதா இருந்தாலும் நீங்கள் காரை எடுத்துட்டுலாம் போக முடியாது, டூ வீலர் எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ கட்டாயத்துக்கு உட்காந்துருக்க எத்தனை பேர் இருப்பான்?
அப்போ அந்த ஆளுடைய நேரத்தை வீணாக்கும் போது அதுவும் பாவத்தில் போயிடுது. பாவங்கள்ங்கிறது எதுவும் தெரியாமல் பண்ணுறது நிறைய இருக்கும். பாவம் பண்ணாமல் யாரும் இருக்க முடியாது. அதனால தான் குலதெய்வத்துக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு, விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னிலேருந்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு மாற்று நிலையை ஏற்படுத்துங்க, நான் பட்ட சிரமத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க, இனிமேலும் என்னால் பொறுத்துக்க முடியாதுன்னு குலதெய்வத்திட்ட கேளுங்க. வேறு எந்த பரிகாரமும் வேண்டாம், எந்த கோயிலுக்கும் நீங்கள் போக வேண்டாம். அப்படியே கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படும் போது ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிங்க. ஃபஸ்ட்டு வேண்டுறது, கடவுளே எனக்கு இது நடந்துருச்சுன்னா நான் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த அங்க பிரதர்சனம் பண்ணுறேன், அடி பிரதர்சனம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிங்க. கண்டிப்பாக நடக்கும். அது வரைக்கும் நீங்கள் தவமாக இருங்க. சில பேர்லாம் வீட்டுக்குள்ளேயெல்லாம் தவமாக இருப்பாங்க தெரியுமா? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவ்வளோ வைராக்கியம் உண்டு. உங்களுக்கு ஜாதகத்தில் எந்த பரிகாரம் தோஷம் இருந்தாலும் கிளியர் ஆகிடும் உங்கள் வைராக்கியத்தில் தான். அப்போ உங்கள் தாட்டில் முடிவு பண்ணுங்கள், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இதை நான் நடத்த போகிறேன்னு முடிவு பண்ணுங்கள். அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போ பிளான் போடுங்க. இப்போ அப்போ பிளான் போடும்போது சில அவமானத்தை சந்திக்கலாம், மரியாதை குறைவை கூட சந்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், சக்ஸஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு சூப்பரான டேலண்ட் ஏற்படும். பொதுவாக தெரிஞ்சுங்க, பேசுகிறத விட பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு. விருச்சக ராசிக்கு பேசுகிறத விட பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. என்றைக்குமே ஒரு விஷயத்தை காசு கொடுத்து சொல்லக்கூடாது. எப்பயுமே ஒரு காசை கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறது கிடையாது. காசுக்கே பேச வேண்டாம். அது இல்லாமல் விருச்சக ராசி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், சூப்பராக வருவீங்க. ஆத்மார்த்தமாக உங்களோட ஒர்க்கை ஆரம்பிங்க, உங்களுக்கு நிறைய பணம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கீங்களா, படிக்கிறீங்களா, நான் இந்த படித்தா எனக்கு இவ்வளோ வருமானம் வரும்னு நினச்சி படிக்காதீங்க. இந்த படிப்பில் நான் இவ்வளோ சேவை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு படிங்க. உங்களுக்கு பணமும் வரும், மரியாதையும் வரும். இதுதான் விருச்சக ராசி. ஒரு பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், மணி மைண்ட்லேருந்து தூக்கிடுங்க. மணி மைண்டு வேண்டாம். பணம் எல்லாருக்கும் முக்கியம். ஆனால் அதே நேரத்தில் அந்த அந்த கல்வியை கொண்டு போய் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் போகும்போது பணம் ஆட்டோமேட்டிக்காக நிறையா வர ஆரம்பிக்கும். அதே காசுக்கு எதிர்பார்த்து நின்னீங்கன்னா அந்த இடம் வரவே வராது. விருச்சக ராசியில் அது ஒரு பெரிய மைனஸ். அடுத்தது பாருங்க, கோபமே தேவையில்லை. கோபமே தேவையில்லை. கோபம் வரதான் செய்யும். மனுஷாளுடைய குணங்களால் கோபம் வருது, நம்மளால் வரல. பக்கத்தில் உள்ளவங்க நமக்கு நினச்ச மாதிரி இல்லை, அதனால கோபம் வருது. உண்மையிலே குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவாங்க. அதில் தான் அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு விருச்சகத்துக்கு நிறையா உண்டு. அதனால தான் நிறையா பேர் வீட்டிலேயே தங்க மாட்டாங்க, வெளியிலே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆமாம், உண்டு. அப்போ நான் இடையில இப்போ ரங்கராஜ் பாண்டே பெரிய அற்புதமாக ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அவர் ஒரு பேச்சு பேசினார். அவர் நிறைய பேசினார், அதை பற்றி நான் சொல்லலை. அதில் ஒரு செய்தி, அந்த ஸ்பீச் பேசுகிறாருன்னா அவருக்குள்ளே ஒரு பெரிய ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
ஒரு மேடையில் அவர் பேசுகிறாரு, நான் வீடியோவில் பார்க்குறேன். பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஏன்னா அந்த மேட்சில் ஃபங்க்ஷனில் சொன்னாங்க. அப்போ அவர் வந்தவொடனே ஒரு வார்த்தை சொன்னார், இந்த இடத்துல தான் நாம் இருக்க போகிறோம்னு முடிவாயிட்டு. அவர் சொன்ன வேர்டு அப்படியே நான் சொல்கிறேன், இந்த இடத்துல தான் நாம் வாழணும் அப்படின்னு முடிவாயிட்டு. அப்போ இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துப்போம். அதில் ஒரு சின்னதாக ஒரு விளக்கை ஏற்றுப்போம். அது நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய, அந்த இடத்துல சின்னதாக ஒரு விளக்கேற்றுவோம், அது பெரிய வளர்ச்சியை நமக்கு கொடுக்கும் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான வார்த்தை இது வந்து. அப்போ என்னென்னா, இன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் ஏண்டா வாழ்கிறோம், இதை எப்படி சந்திக்க போகிறோம், ஏன் இவங்களோட வாழ்கிறோம், ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் நம்மளை இப்படி எதிர்க்கிறாங்க, ஏன் இப்படி நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறத விட, இதான் வாழ்க்கைன்னு முடிவாயிட்டு இதில் என்ன பண்ணலாம், இந்த லைஃபுக்குள்ள ஏண்டா பிறந்தோங்கிறத விட ஏன் பிறந்தோன்னு கண்டுபிடிக்கணும். இந்த சூழ்நிலைகளை இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் முடிவு பண்ணீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய நல்ல செயல்கள், உங்களுடைய ஒழுக்கம் உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு போக போகுது. அவர் தான் கடவுள். அதான் ஜாதகமே மாறிடும். நம்ம என்னைக்கு ஒழுக்கமாக இருக்கிறோமோ, நம்ம செயல்களை கட கரெக்டாக செய்கிறோமோ, மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டு போகிறோமோ, நம்ம ஜாதகம் மாறிடும். ஒரு பல்லு தேய்க்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே நம்ம நல்லது நல்லதுக்கு தான் பண்ணிக்கிறோம். இதையெல்லாம் பண்ணாமல் ஸ்ட்ரைக் பண்ணி பாருங்கள், யாரும் பக்கத்தில் நிற்க மாட்டான், என்ன ஒரே நாத்தம் அடிக்குது அப்படின்னு. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறோம், நமக்காக பண்ணுறோமா, இப்போ பக்கத்தில் உள்ளவனுக்காக பண்ணணுமா? கொஞ்சம் யோசிப்போம். குளிக்கிறது நமக்காகவா, பக்கத்தில் உள்ளவனுக்காகவா? ஒரு நேரம் நமக்காகன்னு யோசிக்கிறோம், குளிக்காமல் இருந்து பார்க்குறோம், பக்கத்தில் உள்ளவன் நிற்க மாட்டேங்கிறான், அப்போ அவனுக்காக பண்ணணும். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், குளிக்காமல் சென்ட் அடிச்சுக்கலாமே, அதுவும் மற்றவனுக்காக தானே. அப்போ இந்த இந்த உலகத்தோட வாழ்க்கையில் நம்ம ஒரு ஜாதகம் சக்ஸஸ் ஆகணும்னா பல பேரை ஒரு பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஆனால் நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, விருச்சிக ராசிக்காரர்கள் இண்டிவிஜுவலாக இருந்தால் நல்லா இருக்கலாம். அப்போ நம்மளை பற்றி மற்றவங்க பேசணும், அவ்வளோதான் செய்தி. நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல இருப்போம், நம்மளை பற்றி மற்றவங்க பேசுகிற அளவுக்கு, நம்ம நல்லதை பேசுகிற அளவுக்கு கொண்டு போனோம்னா நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும், நான் யார், who I am, ஏன் என்னுடைய கனவுலாம் ஜெயிக்க மாட்டேங்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றியை அடைய முடியல, நான் இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கேன், அது எனக்கு ஜெயிக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இப்படி திரும்பி கேட்கணும், நான் யார் அப்படின்னும் போது இதுக்கு இந்த அஞ்சு வருஷ பிளானுக்கு நான் எலிஜிபிளா எலிஜிபிள் இல்லையா, இன்னும் நான் எவ்வளோ கற்றுக்கணும், எவ்வளோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவுக்கு வரீங்களோ உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். அதை விட்டுட்டு அவர் சொன்னாருங்க, இவர் சொன்னாருங்க, இவர் இந்த ப பரிகாரம் சொன்னாருங்க, இவர் வந்து இந்த பூஜை சொன்னாருங்க, இவர் வந்து இந்த கோயிலுக்கு போக சொன்னாருங்க, இவர் வந்து எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாருங்க, எதுவுமே வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாது. இது ஒருத்தவங்களுக்கு வேலை செஞ்சுருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வேலை செய்யாது. அவங்கவுங்க கர்மா. இப்போ நமக்கு வேலை செய்யணும்னா நான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அது வேலை செய்ய முடியும். எனக்கு என்ன என்ன தேவைப்படுது, நான் என்ன என்ன தயாரிச்சுக்கணும், நான் என்ன என்ன தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க ஔவையார், அதாவது கே பி சுந்தராம்பாள், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே. இந்த ஒரு பாட்டை மட்டும் எடுத்துங்க. விருச்சக ராசிக்காரருக்குள்ள எல்லாமே இருக்கு. நீங்கள் யாருன்னு கண்டுபிடிங்க, உங்களுக்கு இன்னும் என்ன தேவைன்னு முடிவு பண்ணுங்க, அதை ரெடி பண்ணுங்க. உங்கள் லட்சியத்தை உங்களால் அடைய முடியும். கடவுள் உங்களுக்கு சல்யூட் அடிப்பார், கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் ஜாதகம் ஏப்ப சாப்ப ஜாதகம் இல்லை, நல்ல ஜாதகம். ஆனால் அதே ஜாதகத்தை பார்த்து ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது நல்லா இல்லை ஜாதகம்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டு பிள்ளைகளை என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிள்ளை நல்ல பிள்ளையாகவே இருப்பாங்க. இதெல்லாம் தரதலைங்க அப்படின்னா அது தரதலையாகவே போகும். அதே மாதிரி தான் நம்ம ஜாதகமும். ஜாதகத்தை இப்போ உயர்த்தி நினைக்க போகிறோம், வாழ்க்கையை உயர்த்த போகிறோம், ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம். வாழ்த்துக்கள் விருச்சகராசி நண்பர்களே, தயாராக இருங்க. ராஜ வாழ்க்கை ஆரம்பம், நல்லதே நடக்கும்.